Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ.கே. இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, எல்என்டி சிஇஓ, அப்புறம் நம்ம ஸ்ரீதர் வேம்பு, இது மாதிரி பல பெரும் சிஇஓக்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து ஒரே விஷயத்த சொல்லி வச்ச மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. 9 மணி நேரம் பத்தாது, 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை பார்க்கணும், வாரத்தில் 7 நாள் வேலை பார்க்கணும். ஒருத்தர்லாம் நீ வீட்டுக்கு போய் பொண்டாட்டியை பார்த்து என்ன பண்ண போற, வந்து வேலை செய் அப்படிங்கிற லெவலுக்குலாம் பேசினாங்க. இப்போ அதுக்கான இது தெரிய வருது போல அப்படின்னு தெரியுது. ஏன்னா இந்த கூட்டத்தொடரில், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்தியர்களுடைய அந்த வேலை பார்க்கக்கூடிய நேரம், லேபர்லால சில சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா லாக்டவுன் ஒட்டி அப்போவே வந்து 12 மணி நேரம் வேலைன்னு புஷ் பண்ணாங்க. தமிழ்நாடும் திமுக அரசும் அதை ட்ரை பண்ணி மக்கள் எதிர்ப்பு வந்தோடனே அதை பின்வாங்கினதை பார்க்குறோம். மக்கள் மனதை தயார்படுத்துறதுக்கு இந்த சிஇஓக்கள் மூலமாக ஏதோ தூது விடுறாங்க அப்படிங்கிறது வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, வாய்ப்புகள் இருக்கு தோழர். ஏன்னா அவனுங்க வந்து முட்டாள்கள் கிடையாது. ஒரு ஒரு கம்பெனியோட சிஇஓ வந்து முட்டாள்கள் கிடையாது. வந்து தெரியாதனமா வந்து பேசுறதுக்கு அவங்க வந்து ஒன்னும், ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க ஏதாச்சும் கருத்து சொல்லியிருக்காங்களான்னா கிடையாது. இப்ப இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி எடுத்துக்கோங்க, இது நாள் வரைக்கும் அவர் பொது வெளியில ஏதாவது பேசியிருக்காரா?
ம்.
நாட்டுக்கு நல்லதா ஏதாவது சொல்லியிருக்காரா?
ம்.
கிடையாது. ஆனா வழியை வந்து யாருமே கேட்காத நேரங்கள்ல இது போல 10 மணி நேரம் வேலை செய்யுங்க, 15 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதோடைய உள்காரணங்களை நீங்க பாருங்க.
ம்.
இப்ப நிச்சயமா அரசு கூட அவங்க ரொம்ப நெருங்கி பழகுறவங்க லேபர் லாஸ்ல ஏதாவது ரிஃபார்ம்ஸ் பண்ணணும்னா இவங்களுக்கு வந்து சாதகமாக தான் அவங்க வந்து செய்வாங்க. ஏன்னா தனியார் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் தோழர், ஆல்ரெடி வந்து இப்போ சாட்டர்டேஸ் இந்த சண்டேஸ் எல்லாம் கூட வந்து சில நிறுவனங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அது வந்து தேவைக்கேற்ப செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இதை சட்டமாவே கொண்டு வந்துட்டா
ம்.
அப்போ அது வந்து இன்னுமே வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் தான் கிரியேட் பண்ணும். அப்போ அண்ணல் அம்பேத்கர் வந்து சொன்ன ஒரு சட்டம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எளிமையான புரி 8x8x8 labour லா. 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ரிக்ரியேஷன், 8 மணி நேர பணி.
ம்.
இது இருந்தால்தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அந்த வாழ்க்கை முறையே வந்து சிறப்பா இருக்கும், கரெக்டா இயங்கும்.
ஆமா.
இல்லைன்னா இது வந்து இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகும். சொசைட்டில வந்து ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு அன்ரெஸ்ட் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கறத வந்து பல ரிசர்ச், பல தரவுகளின் ஆதாரங்களின்படிதான் வந்து அண்ணல் அம்பேத்கர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த இவங்க ஜஸ்ட் லைக் that பண்ணிட முடியாது.
ம்.
ஏன்னா அம்பேத்கர் சொல்லிட்டு போற ஒரு விஷயத்த இவங்க உடைக்கணும்னா அப்போ வந்து இங்க சில பெரு நிறுவனங்களோட சிஇஓக்களை வச்சு சொல்றாங்க, முதல்ல ஆழம் பாக்குறாங்க.
ம். ம்.
இது நீங்க வந்து நம்ம எல்லாம் மறந்த ஒரு விஷயத்த நான் ஞாபகப்படுத்தேன். நீங்க சொன்னீங்க இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இப்போ எல்என்டி உடைய சிஇஓ பேசியிருக்காங்க, ஸ்ரீதர் வேம்பு கூட அடிக்கடி பேசியிருக்காரு இது போல.
ம்.
இதற்கெல்லாம் முன்னாடி என்ன தெரியுமா, நம்ம ஜி தான், மோடி ஜி தான். நீங்க ஆரம்பத்துல தெரியும்ல, அவர் வந்து இப்ப 20 மணி நேரம் உழைக்கிறாருப்பா, தூங்குறதே இல்லப்பா நாட்டுக்காக, 3 மணி நேரம் தான் தூங்குறாரு, 2 மணி நேரம் தான் தூங்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கிரியேட் பண்ணாங்க.
ஏன்? 2 மணி நேரம் தான் தூங்குறாரு. 2 மணி நேரம் தான் தூங்குறாரு.
ஆனா முந்தா நேத்து பாருங்க, கண்ணுக்குட்டி எடுத்து தடவிட்டு இருக்காரு.
அதுதான் அவர் செய்யற வேலை.
<laughs>
கண்ணுக்குட்டியை போட்டு தரவுறது, அது அந்த பிஆர் பண்றது, போட்டோ ஷூட் பண்ணிட்டு அதை வச்சு வந்து ஒரு நேரட்டிவ் செட் பண்றதெல்லாம் மோடிக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் அதுல லெஜண்ட், அதெல்லாம் வந்து பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு மனுஷன்.
ம்.
இப்ப அந்த ஒரு கருத்தியல தான் வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி போலவும் அவங்க மனைவிக்கெல்லாம் வந்து இப்போ ராஜ்யசபா எம்பி சீட்லாம் கொடுத்தாங்கல்ல, எதுக்கு?
ம். ம். ஆமா.
எல்லாம் இது போல வந்து விஷயங்களை இவங்க வந்து சொல்லுவாங்க. இவங்களை ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் போல ராஜ்யசபா எம்பியை கொடுத்து அடுத்த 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 விஷயங்களை அப்போ இப்போ இது போன்ற சட்ட திருத்தங்கள் கொண்டு வரும்போது வாக்கெடுப்பு நடக்கும்போது ராஜ்யசபா எம்பி ஓட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
ம்.
அப்ப சுதா நாராயணமூர்த்தி என்ன பண்ணுவாங்க இந்த பில் வரும்போது?
கண்டிப்பா. ம்.
அதுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. சோ அதுக்கு தான் வந்து என்ன பண்றாங்கன்னா இது போன்ற பெரு முதலாளிகளை வைத்து ஆழம் பார்க்கிறார்கள்.
ஆமா.
இந்த பட்ஜெட்ல நீங்கள் சொன்னது போலவே இந்த லேபர் லாவை ஏதாச்சும் ரிஃபார்ம்ஸ் செய்து 12 மணி நேர வேலை அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்க திமுக அரசு வந்து கொண்டு வரும்போது மக்கள் போராடினாங்க.
ம்.
மக்கள்லாம் போராடல. அதை டிராஃப்ட் வெர்ஷன்ல வந்து சமூக வலைத்தளங்கள்லயும் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களையும் எதிர்கட்சிக்காரங்களும் அடிச்ச அடியில அது வந்து செக்ரட்டேரியட் வாசல கூட தாண்டல அந்த பில்லு,
ம். ம்.
அப்படியே ரீகால் பண்ணிட்டாங்க. சோ அதுதான் இங்கேயும் நடக்கும். பிஜேபி இந்த ஒரு விஷயத்தை கசிய விடட்டுமே, மக்களோ இங்க இருக்கிற சமூக வலைத்தளங்களோ கூட்டணி கட்சிகளோ
<laughs> ம்.
நன்கு நினைவு இருக்கட்டும். இப்போ வந்து பிஜேபி நடத்துறது வந்து அவங்களோட தனிப்பெரும்பான்மையில வந்து ஆட்சி அமைக்கல, கூட்டணி ஆட்சி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
நிச்சயமா கூட்டணி கட்சிகள் வந்து அழுத்தம் கொடுப்பார்கள். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, மக்களுடைய நலன் சார்ந்த விஷயம். ஆல்ரெடி வந்து விலைவாசி, பட்டினி, பஞ்சம், வறுமை,
ம்.
இப்படி பல பிரச்சனைகள் நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பணிச்சுமையும் வந்து நீங்க அதிகப்படுத்திட்டு மக்களுக்கு வந்து இன்னும் பல சிக்கல்களை வந்து ஏற்படுத்துவதை வந்து யாருமே வந்து ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த லேபர் லா ரிஃபார்ம்ஸை வந்து ஒருவேளை அவர்கள் கையில் எடுப்பார்களே ஆனால் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல எப்படி எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து அவர்களை வந்து அடிச்சு காலி பண்ணாங்களோ, இப்ப போயிருக்கு தெரியும் இல்லைங்களா?
<clears throat> ம்.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து நிறைவேறல, லோக்சபாவே தாண்டல.
ஆமாமா. ஆமா.
அது லோக்சபாலே வந்து அது வந்து இப்போ செலக்ட் கமிட்டிக்கு வந்து பார்லிமெண்டரி கமிட்டிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க.
<coughs>
அதே போலதான் நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
கண்டிப்பா. இப்ப இந்த ஒன் நேஷன் ஒன் எலக்ஷன் சொன்ன உடனே, வக்ஃபு மசோதா வந்து நிலைக்குழுவுக்கு போயி, அது ஒருதலைபட்சமா நடந்து, அது ஒரு மாரி போய் இப்போ அத தாக்கல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அத எதிர்த்து காங்கிரஸ் வந்து வழக்கு தொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கருத்தும் பார்க்கிறோம். நம்ம எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு முன்னாள் முதல்வர் தமிழ்நாட்டுல இருந்தாரு. அவர் வந்து சிறுபான்மையின் நாயகன் அப்படின்னு சில சிறுபான்மையின அமைப்புகள்லாம் அவருக்கு சமீபத்தில ஒரு விருதெல்லாம் குடுத்தாங்க. அவர் ஏன் இத பத்தி குரல் கொடுக்கல? ஏன் பெரியார் பேசினதுல அப்படி அதுக்கு குரல் கொடுக்கலன்னு அப்படிங்கிற எபிசோடு வரைக்கும் பார்த்துட்டு, தவெக, சீமான், அதுபோக லோக்கல் அரசியல்ல பல இது இருக்கு. அத எப்படி பார்க்குறீங்க?
நீங்க நியூஸ் கேட்கிற ஆர்டர் எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. இந்த சன் டிவில நியூஸ் வந்து கடைசியா விளையாட்டு செய்திகள் போடுவாங்க, வானிலை அறிக்கை, விளையாட்டு செய்திகள்.
<laughs>
அப்போ நாம் தமிழரையும் தவெகவையும் நீங்க வந்து கடைசியா விளையாட்டு செய்திகள் ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போறீங்க. இதை நான் வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு தலைவர் அவர் சீமான், எவ்வளவு பெரிய ஒரு ஞானி விஜய், அரசியல் மேதை அவர்.
<laughs>
அவர்களை பத்தி நீங்க வந்து முதல்ல பேசாம லாஸ்ட் பிட்டுக்கு போறீங்களா?
<laughs>
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். Okay,
இல்ல, இல்ல தோழர். Edappadi, Seeman, Vijay correct தானே?
coming back to Edappadi. Okay, coming back to Edappadi. Okay okay fine. ஒரு முன்னாள் முதல்வர், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர், அவரை பத்தி பேசலன்னா நமக்கு நேரம் போகாதுல்ல.
ஆமா. <laughs> ம்.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு தலைவர் என்பதை வந்து நீங்க சொல்லிதான் எனக்கு மீண்டும் ஒரு முறை வந்து நினைவுக்கு வருகிறது. அவர் தலைவர்னு நீங்க சொன்ன பின்னாடி, எதிர்கட்சி தலைவர் நீங்க சொன்ன பின்னாடி தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது.
ம்.
ஏன்னா ஒருத்தர் வந்து சம்பந்தமே இல்லாம யாருடைய ஒரு யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல சாட்டையில அடிச்சுக்கிட்டு மொத்த மீடியாவும் தான் பக்கம் திருப்புற ஒரு யுக்தி வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா, அந்த யுக்தியை வந்து நம்ம உண்மையாவே அதோட நோக்கத்தை வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடலாம். அதை வந்து அதோட நோக்கத்தை நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். ஆனா அவர் அந்த செஞ்சு டெல்லி வரைக்கும் உலகம் முழுக்க திரும்பி பார்க்க வச்சார் பாருங்க.
ம்.
அது போல என்னைக்காவது எடப்பாடி ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காரானா தமிழ்நாட்டுக்கு கிடையாது.
ம். ம்.
நான் உண்மையை எதிர்பார்க்கறதோட ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து இயங்கணும், செயல்படணும், அவருடைய இருப்பை அன்றாடம் வந்து காட்டிக்கொள்ள வேண்டும்.
ம்.
இயக்க எதுக்கு இப்போ அதிமுக தொண்டர்கள் என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்காங்க? சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
ம்.
எல்லா வார்டுலயும் எல்லா பூத்துலயும் இருக்காங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு தானே பூத்து உட்கார்றதுங்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஆளுங்க இருக்காங்க. வச்சுட்டு என்ன பண்றீங்க? அத்தனை பேர் அத்தனை தொண்டர்களை வச்சுட்டு என்ன பண்றீங்க? 10 வருஷம் ஆட்சியில இருந்தீங்க, உங்களால பலனடைஞ்சவர்களே வந்து உங்களுக்காக இறங்கி போராடலைன்னா அப்புறம் என்ன போராட்டம் அது? நீங்க ஒவ்வொரு, அதாவது மாநில அரசு விஷயங்களை மட்டும்தான் போராடுறாங்க, மத்திய அரசு விஷயங்களுக்கு வந்து போராடுவதே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி தமிழக மக்கள் எடப்பாடியை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லுங்க? ஒன்றிய அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கும் வந்து அவர் என்னைக்கு போராடி வலுவாக குரலை வந்து உயர்த்தி பேசுகிறாரோ அப்பதான் வந்து அவர் வந்து எதிர்கட்சி தலைவர்னு நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
அதை விட்டுட்டு வெறும் மாநில கட்சியோடைய விஷயங்களை வந்து பேசுறது, குறிப்பா சிறுபான்மையினருக்கு வந்து இப்ப வக்ஃபு போர்டு சட்டத்துல அண்ணன் ஆர் ராசா வந்து பேசியிருக்காரு.
ம்.
அதுல வந்து இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, இப்போ ஒரு செலக்ட் கமிட்டின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
<clears throat>
ஒரு பார்லிமெண்டரி கமிட்டியில நிறைய கமிட்டி இருக்கு, செலக்ட் கமிட்டி, அடாக் கமிட்டி, அந்த கமிட்டி, இந்த கமிட்டி, எக்கச்சக்கமான கமிட்டி இருக்கு அப்பாயின்மெண்ட்ஸ்.
ம்.
அந்த செலக்ட் கமிட்டியில ஒரு 10 பேர் அப்பாயின்ட் பண்றாங்க, 10 பேர் 10 எம்பிஸ் போடுவாங்க தோழர், எல்லா கட்சியில இருந்தும் போடுவாங்க.
ஆமா.
எல்லாருக்கிட்டையும் சம அளவுல கருத்து கேட்பாங்க. ஓகே, உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க. இப்ப ஒரு ஒரு எம்பியும் வந்து அவங்க சில தரவுகளை வச்சுட்டு சொல்லுவாங்க. அப்படி எதிர்கட்சியினர் யாருக்குமே பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல இந்த வக்ஃபு செலக்ட் கமிட்டி போர்டுல.
ம்.
மாறாக பிஜேபி காரங்களே வந்து முடிவு எடுக்கிறாங்க. இப்போ வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை வந்து ஏன் தேவை ஏன் தேவையில்லைன்னு யார் பேச முடியும்?
ம்.
ஒரு இஸ்லாமியர் தான் பேச முடியும், கரெக்டுங்களா?
ம். ம்.
அவங்கதான் வந்து அந்த இஸ்லாமிய சட்டங்கள் அதோடைய நடைமுறைகளை வந்து அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சிருக்கலாம் மேபி, அவங்களுக்கு தான் இன்னும் எக்ஸாக்டா தெரியும்.
ம்.
அவர்கள ரெப்ரஸன்டேஷன் ரொம்ப குறைவா இருக்கு.
ம்.
இப்போ 10 பேர் இருக்குன்னா அதுல வந்து ஒரு 7 பேராவது 8 பேராவது இஸ்லாமியர்கள் இருந்தாதான் உங்களால. உங்க பிஜேபியில யாரும் இஸ்லாமியர்களே இல்லையா நான் கேக்குறேன்.
ம்.
பிஜேபியில இருக்கிற இஸ்லாமியர் கூட்டுவாங்க, உங்க கூட்டணி கட்சியில இருக்கிற இஸ்லாமிய நண்பர்களை வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க.
ம்.
இருக்குல்ல, அவங்கள வச்சு நீங்க வந்து வக்ஃபு அந்த சட்ட திருத்த மசோதா வந்து நீங்க பாக்கலாம்ல. ஆனா அதை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா இவங்க தான் தோன்றித்தனமா பேசுறாங்க. இப்போ என்ன ஆகுது, நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு போறோங்கிறாங்க. இப்போ எப்படி காம்ப்ளிகேட் ஆகுது பாருங்க தோழர்.
ம்.
ஒரு விஷயம், நாடாளுமன்றத்துல நீங்க வந்து ஒரு ப்ராப்பரான சட்டத்தை கொண்டு வந்தா அது வந்து செலக்ட் கமிட்டிக்கே போயிருக்காது.
ம். ம்.
இப்ப செலக்ட் கமிட்டிக்கு போயிட்டு மீண்டும் அதே தப்பை நீங்க செய்றீங்க. அங்க வந்து பேசுறதுக்கு யாருக்குமே ரெப்ரஸன்டேஷனே நீங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அது என்ன சட்டம், அது என்ன ஒரு சட்ட மசோதாவா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
ம்.
அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போனா இப்ப நீ எல்லா விஷயமும் நீதிமன்றத்துக்கு போய் நீ பெற முடியும்னா அப்புறம் எதுக்கு அங்க பார்லிமெண்ட், எதுக்கு அத்தனை எலெக்டட் எம்பிசி, எதுக்கு இவ்வளவு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு, எதுக்கு ஒரு எலெக்ஷன் நடக்குது?
ம். <clears throat>
அந்த கேள்வி நமக்கு இருக்கு. இதெல்லாம் எதிர்த்து எடப்பாடி கேட்க மாட்டாரு.
கண்டிப்பா.
சிறுபான்மையினருடைய ஓட்டு வேணும், சிறுபான்மையினரோட ஆதரவு வேணும். ஆனா சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனைன்னு போது குரல் கொடுக்க மாட்டாரு. மாறாக என்ன பண்ணீங்க, போய் அவங்களுக்கு ஆதரவா வாக்களிச்சீங்க.
ம்.
அளிச்சிங்களா இல்லையா? தம்பிதுரை யாருக்கு ஆதரவா வாக்களிச்சாரு?
ம்.
இந்த டங்ஸ்டன் விஷயத்துல யாருக்கு ஆதரவா வாக்களிச்சீங்க நீங்க?
டங்ஸ்டன். ம்.
அப்படி மக்களுக்கு முன்னு பின்னுமா நீங்க அங்க பார்லிமெண்ட்ல வரும்போது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இங்க மீடியா முன்னாடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அது தெரியாம இப்போ அது பின்னொரு காலம் நீங்க அங்க ஓட்டு போட்டதெல்லாம் கண்டுபிடிக்கிறது.
<clears throat>
இன்னைக்கு உடனே நீ போட்ட அடுத்த நிமிஷமே வந்துருது.
ஆமா.
அன்புமணி ராமதாஸ் parliament போறாரா இல்லையாங்கிறது இங்க வருது ரிசல்ட்.
<clears throat> ம்.
எவ்வளவு இப்போ நம்ம பசங்க எல்லாம் தோழர், இப்ப அரசு பள்ளிகள்ல மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போலன்னா உடனே SMS வருது.
ம்.
அது போல அன்புமணி ராமதாஸ் பார்லிமெண்ட்டுக்கு போலங்கிற நியூஸ் வந்துருதுங்க. இப்ப மக்கள் எல்லாம் ஏமாத்த முடியாது தோழர்.
ம். <clears throat>
சோசியல் மீடியா யுகம் இது. நீங்க எது செஞ்சாலும் மக்கள் வந்து உங்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கேள்வி கேட்பார்கள்.
ஆமா. <clears throat>
அப்படி பார்க்கும்போது எடப்பாடி அவர்களை வந்து நிச்சயமாக மக்கள் வந்து இன்னுமே ஒரு தலைவராகவே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல நேற்று வந்து இதுக்கு வலு சேர்க்கும் விதமாக அந்த முன்னாள் திமுகவுடைய முன்னாள் தேர்தல் இது அவர் பேர் என்ன, கிஷோர், பிரசாந்த் கிஷோர், அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கே ஒண்ணுமே இல்ல, அது தேஞ்சு போச்சு, நோஞ்சு போச்சு, காஞ்சி போச்சுன்னு அந்த ஆளு சொல்லியிருக்காரு.
பிகே. ம்.
நமக்கு பிடிக்குதோ இல்லையா, உண்மைதானே அவர் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
இது எடப்பாடி விஷயம். அடுத்து நீங்க எடப்பாடி இப்ப முடிச்சிட்டோமா, அடுத்து நீங்க யார சொன்னீங்க?
சீமான்.
சீமான்.
<laughs>
சீமான் பத்தி நம்ம வந்து ரொம்ப அதிகம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது தோழர். அவர் கம்ப்ளீட்லி வந்து பிஜேபி, அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டை பெறுவதற்கு பிஜேபி வந்து ஒரு போட்டியாளரா இருக்கு. அந்த போட்டியில பிஜேபி முந்துவதற்கு சீமான் சில விஷயங்களை செய்து வரார்.
ம். ம்.
அதே போல அவருடைய வேஷம் வந்து இப்போ ஏதோ மக்களுக்கு ஆதரவா இருப்பது போல அவர் பேசுவார். நிச்சயமா அவர் மக்களுக்கெல்லாம் ஆதரவா கிடையாது. அவரு RSSக்கு ஆதரவா இருக்காரு என்பது அந்த கட்சியில இருக்கிறவங்களே இப்போ ஒவ்வொருத்தரும் விலகி வந்து டெஸ்டிமோனி மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சோசியல் மீடியா எடுத்தீங்கன்னா அன்றாடம் ஒரு நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தன் வெளியே வந்து அவர் இதை பேசினாரு, இதை சொன்னாரு, இந்த இடத்துல இதை பண்ணாரு, நான் அவருக்காக எவ்வளவு செலவு பண்ணேன், என் சொத்தை வித்தேன், வீட்டை வித்தேன், எல்லாத்தையும் வித்தேன், இன்னைக்கு நான் அந்த கட்சியை விட்டு வெளியே வரேன், காரி துப்பிட்டு வெளியே வரான்.
ம். ம்.
ஸோ சீமான் வந்து அவர் கதை முடிஞ்சது தோழர்.
ம்.
என்னைக்கு வந்து புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து வெளிப்படையாக இறங்கி சீமான் வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கான அவர் இல்லை, நாங்க வந்து திராவிட சித்தாந்தத்தை கொண்ட நபர்களோட அண்ணன் கொளத்தூர்மணியோடும் கோவை ராமகிருஷ்ணனோடவும் திமுகவோடவும் இங்க இருக்கிற மற்ற முற்போக்காளர்கள் கூட தான் நாங்க ஆதரவா இருக்கோம், சீமானுக்கு எங்கள் ஆதரவு இல்லை, நாங்கள் அவரை வந்து என்றும் வந்து ஈழத்தின் ஒரு பிரதிநிதியாகவோ ஈழத்தின் வந்து ஒரு அடுத்த கட்ட போராட்டத்தை எடுத்து செல்லும் ஒரு நபராக நாங்கள் அங்க என்னைக்குமே சொல்லலைங்கிறத திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அது பிரபாகரனுடைய அண்ணன் வந்து சொல்லிட்டார்.
ம்.
சோ அடுத்த நீங்க எழுதி வச்சுக்கோ, அடுத்த 1 இயர்க்குள்ள நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி இருக்காது.
ம். ஓகே. கண்டிப்பா தோழர்.
ஆனா இளைஞர்கள் வந்து தொடர்ந்து வந்து சேர்ந்துகிட்டு இருப்பாங்க தோழர், எப்பவுமே அது இருக்கும்.
இப்போ
ஏன்னா இளைஞர்கள் வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் சீமான் பேசுற மேடை பேச்சை வந்து தினமும் கேட்டுட்டு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும்.
ம்.
அது நம்ம ஏற்கனவே சொன்னது போல கொஞ்ச நாள் தான், ஒரு ஈசல் போலத்தான் ஒரு சீசன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே போயிடுவாங்க.
ம்.
ஸோ சீமானுக்கு இதுக்கு மேல நம்ம எதுவும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவரே வந்து தவளை தன் வாயால் கெடுவது போல சீமானே தன் வாயால் அவர் கெட்டு அழிந்து போவார்.
<chuckles> கண்டிப்பா தோழர். அடுத்த லிஸ்ட்ல நம்ம அனில்ஸ் இருக்காரு. தவெக விஜய், அனில் ஜனநாயகன்.
ஜனநாயகன் அதாவது வந்தமா படம் நடிச்சோமா போனோமான்னு இருந்தாரு.
ஆமா.
அவரை கொண்டு வந்து இப்போ அரசியல் எல்லாம் பண்ண சொல்லி ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி விட்டுட்டாங்க. விஜய் அவர்களை ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு 2 பேரை வந்து தன்னோட கட்சியில வந்து இணைச்சிருக்காரு. சிடிஆர் நிர்மல்குமார், அது வந்து ஒரு சங்கி ப்ராடக்ட்டுங்கிறது ஊருக்கே தெரியும்.
ம்.
அது RSS product. RSSல இருந்து இப்போ வந்து ஏடிஎம்கே வந்தாரு.
ம்.
ஏடிஎம்கேல இருந்து இப்போ வந்து தவெக போயிருக்காரு. ஓகே, அவருனால வந்து பெரிய இம்பாக்ட் இருக்க போறதுல இன்ஃபேக்ட் சொல்ல போனா விஜயோட கிரெடிபிலிட்டி தான் இன்னும் இதுக்கு மேல குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட விஜய் மேல எந்த நெகட்டிவ் ரிமார்க்ஸும் இல்லை இப்போ வரைக்கும்.
ம்.
சிடிஆர் நிர்மல்குமார் மூலமாக நமக்கு அவரை விமர்சிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது ஒண்ணு வச்சு செய்யலாம். இனிமேல் எப்படியோ தப்பு தப்பான ட்வீட்டை போட போறாரு, முன்னுக்கு பின்னான தகவலை கொடுத்து நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டு வந்தாரே தோழர் சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி.
ஆமா.
ஐயா தெரியாம பண்ணிட்டேங்க, தெரியாம போட்டங்கயா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி மீது ஒரு விமர்சனம் வச்சு நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டாரு. அத்தகைய நபரை வந்து தாவேக்கால வந்து சேர்த்திருக்காரு விஜய், இவ்வளவு வாய்க்கிலேயே பேசிட்டு.
ஆமா.
அது ஒண்ணு.
ம்.
அப்புறம் இந்த பேனா வச்சுக்கிட்டே ஒருத்தன் பேசுவான் பாருங்க, இப்படி ஆட்டிக்கிட்டே பேனா வச்சுட்டு இப்படி கன்னத்துல இப்படி வச்சுக்கிட்டு பேசிட்டு இருப்பான் பாருங்க, ஆதவ் அர்ஜுனா.
ஆமா. <laughs>
அதாவது எனக்கு தெரிஞ்ச தோழர் அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து விமர்சனத்துக்கே அவர் மேல ஆரம்ப காலகட்டங்களில் சில விமர்சனங்கள் தான். இப்போ வந்து அவர் மேல விமர்சனம் வைப்பதற்கு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை தவிர.
ஆதவ் அர்ஜுனா விஷயத்துல அவர் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். அவரை வந்து எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து அவரு சேர்த்து அவ்வளவு முக்கியமான இடத்தை கொடுத்து அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு விசிபிலிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்க எப்படி வந்து விசிகா வந்து குறிப்பா அண்ணன் தொல் திருமாவளவன் எப்படி வந்து இதற்கு ஒத்துக்கொண்டார் என்பது நமக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கு. அண்ணனை பார்த்து கேட்கிற அளவுக்குலாம் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஆள்லாம் இல்லை. ஆனா ஒரு வருத்தம் என்னன்னா, இது போன்ற ஆட்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் முன்னிலையிலே வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிட்டு இப்போ வந்து அடுத்த இன்னொரு கட்சிக்கு தாவி போக வந்து அதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா இது போன்ற ஒரு தவறை வந்து விடுதலை சிறுத்தை வந்து கட்சிகள் வந்து பெரும்பாலும் வந்து செய்ய மாட்டாங்க. டெக்னிக்கலா அவங்க ஆட்களை வந்து கரெக்டா ஃபில்டர் பண்ணுவாங்க. 1-2 பேரு கட்சியில கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து இப்ப செல்வ பெருந்தகை போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு போனா ஓகே தான். இங்க தவெக போறதெல்லாம் வந்து நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. சோ இனி வந்து அவர்கிட்ட சேரக்கூடிய முக்கிய ஆட்கள் குறிப்பா தலைமை பதவி வரும் நபர்களை வந்து அண்ணன் வந்து கண்டிப்பா அதை பாப்பாருன்னு நம்ம நம்புறோம்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.